ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நஞ்சை ஊத்துக்குளி மெயின் ரோட்லேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு அவசர விற்பனைக்கு சேலுக்காக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 5 இயர்ஸ் ஆகுது. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி பார்க்கிங் ஏரியாவோட சுற்றிலும் காம்பவுண்ட் வசதியோட இந்த ஹவுஸ் வந்துட்டு ரெடி டு ஆக்குபைக்கு இருக்குது. 1400 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1050 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஹவுஸும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு அவசர விற்பனைங்காட்டி இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 58 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.